இலங்கை சிறையில் இருக்கும் மீனவர்களை விடுவிக்க இலங்கை அரசுடன் பிரதமர் மோடி பேச வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார்.
நாகையில் நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், மோடி பதவியேற்ற நாள் முதல் தற்போது வரை இலங்கை கடற்படையினரால் மூவாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தாறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் தமிழ்நாட்டு மீனவர்களையும் இந்திய மீனவர்களாக பிரதமர் மோடி பார்க்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இலங்கை அரசுடன் பிரதமர் மோடி பேசி கச்சத்தீவில் தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன்பிடிக்க புதிய ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று முதலமைச்சர் வலியுறுத்தினார்.
ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாரு? இந்திய அரசோட தரப்புல வெளியுறவுத்துறை மீன்வளத்துறை அதிகாரிகள் நான்கு பேரும் இலங்கை அரசோட தரப்புல நான்கு பேரும் இணைஞ்சு ஒரு குழு அமைச்சு தமிழக மீனவர் பிரச்சனைக்கு தீர்வு கண்டு வரோம்னு சொன்னாரே தவிர, ஆனால் இதுவரை எதுவும் நடந்ததாக இல்லை. அதுக்கு முதல்ல தமிழ்நாட்டு மீனவர்களை இந்திய மீனவர்களாக ஒன்றிய அரசு பார்க்கணும். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே, இதில் நீங்க தான் நேரடியாக தலையிட்டு தீர்க்கணும். இலங்கை கடற்படையால் இந்திய மீனவர்கள் தாக்கப்படுறதும் கைது செய்யப்படுறதும் காலங்காலமாக தொடர்ந்துகிட்டே இருக்க முடியாது. இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாகணும்.
தமிழ்நாடு முன்னேறி இருப்பதற்கு இருமொழிக் கொள்கைதான் காரணம் என்பது ஒன்றிய அரசுக்கு தெரியும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டார். இந்தியை கற்றிருந்தால் மிகப்பெரிய பதவிகளில் தமிழர்கள் அமர்ந்திருக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். ஒன்றிய அரசு நிதி தராவிட்டால் நாங்கள் தருகிறோம் என்று சிறுவர்கள் நிதி கொடுத்ததை நினைவு கூர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின், பிஞ்சு குழந்தைகளுக்கு இருக்கும் உணர்வு கூட ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு இல்லை என்று சாடினார்.
இலங்கை கடற்படையினர் தமிழ்நாட்டு மீனவர்களை எழுநூற்றி முப்பத்தாறு முறை தாக்கியிருக்கிறதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சரே அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. ஆனா செய்யறாங்களா? இல்லை.
போராடி பெற்ற உரிமைகளை ஒன்றிய பாஜக அரசு பறிக்க நினைப்பதால் தமிழ்நாட்டின் உணர்வை ஒற்றுமையோடு வெளிப்படுத்த நாளை மறுநாள் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். அரசியல் வேறுபாடுகளை ஓரமாக வைத்துவிட்டு சுயநலத்திற்காக நம்முடைய சந்ததிகளை அடகு வைக்காமல் நல்ல முடிவு எடுத்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கு வருமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.